விளக்குகளுக்கு நான் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊற்றுறேன். திரியை நம்ம எண்ணெயிலையோ நெய்யிலையோ ஊற வச்சு அதில் விளக்கில் போட்டு எரிக்கும் பொழுது திரி நீண்ட நேரம் நல்லா எரியுங்க. அவ்வளோதாங்க, தீபம் ரெடி ஆயிருச்சு. நாம் பொருத்திடலாம் வாங்க. தீபம் பொருத்தும் பொழுது நம்ம திரியை நல்லா நிமிண்டு விட்டு வெளியில் நல்லா நீட்டி வச்சு பொருத்தணுங்க. தீபம் பொருத்திய பிறகு திரியை நம்ம உள்ளே இழுத்து விட்டு எரிய வைக்கணும். முத்துச்சுடர் மாதிரி தீபம் எரியணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போது எண்ணெய் கசியாது, வீட்டுக்குள்ளே நல்லா எரியும். வாசலில் வைக்கும்போது காற்றுக்கு அணைஞ்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா திரி நல்லா கனமாக போட்டு நம்ம ஏற்றணுங்க. அப் நான் இப்போ கார்த்திகை நாட்டு சர்க்கரை வச்சு நீர் விளாவுறேன். நாம் எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது திருவமுது.